ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் பிரார்த்தனைகள் நிறைவேறியது. முப்பத்தொன்று ஐந்து இருபத்தி நாலுக்குள் நடந்துவிடும். முழுவதுமாக கேள். இந்த வாராகியின் வாக்கை தட்டிவிட்டு விடாதே. என் செல்வமே, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சமாகப் போகிறது. வெற்றி உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட விட மாட்டேன் இனி என் பிள்ளையை. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுக்காதே. வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்கணும். நீ சாதிப்பதற்கு நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். உனக்கு எப்போதும் எந்த சூழலிலும் இந்த வாராகி தாய் வழிகாட்டிக் கொண்டே இருப்பேன். சாமர்த்தியம் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்து முழுமையாக அறியாமல் அறிந்து விட இருந்து விடாமல் இருக்கக்கூடாது. உனக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்டு. உன் எதிர்காலம், உன் விருப்பமெல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. இந்த வாராகி தாய் உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. இந்த மாதத்திற்குள் அனைத்தும் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி செல். கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். எல்லோரும் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. இன்னும் நான்கு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உனி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நீ நல்ல நிலைக்கு வரப்போகிறாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது தங்கமே. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. இன்னும் அதிசயம் நடக்கப் போகுது பார். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இனி உன்னை புரிந்து கொண்டு உன்னை உன்னை பற்றி அறிந்து கொண்டு உன்னிடமே வருவார்கள். தப்பை உணர்வார்கள் தங்கமே. நீயோ நல்லதையே செய்யும் நான் கஷ்டத்தையே அனுபவிக்கிறேன் என்று எரிச்சலோ கவலையோ மட்டும் படாதே. என்ன நடந்தாலும் நீ உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. இந்த வார்த்தைகளை எப்போதும் உன் நினைவில் வச்சுக்கோ. இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் மன வலிமை, தைரியம் உன்னுள் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. அதை நீ பயன்படுத்திக்கோ.
உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது என்பதை நம்பிக்கையோடு இரு. சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மனதைரியம். இதுவே பாவங்களையும் துன்ப துன்பத்தையும் வென்று விடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தையே. அவசரப்படாதே, உனக்கு நல்லதே தான் நடக்கும். ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்கக்கூடாது. முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் இந்த வாராகித்தாய். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். இன்னும் நான்கு நாட்கள் பொறுத்திரு. இப்போது உனது வாழ்க்கை ஒரு போராட்ட களமாகத்தான் தெரியும். அதிலிருந்து இனி மீண்டு வரப்போகிறாய். இனி வாழ்வில் உயரப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். அதை இந்த வாராகித்தாய் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். பயப்படாது. எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் வாராகித்தாயே அம்மா என்று உச்சரித்துக்கொள். உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் வாராகித்தாய் செய்து கொடுப்பேன். சில நாட்களாகவே நான் உன்னை கூர்ந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பணம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் நானும் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீயும் திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவிக்கிறாய். இப்போது நான் உனக்கு சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக இந்த வாராகி தாய் நான் இருக்கும்போது ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய்? உன்னுள் இருக்கும் எனக்காக ஏங்கு தங்கமே. உன்னை நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து உன் அருகில் வந்து விடுவேன். நீ விரும்பும் உறவாக நான் இருப்பேன். என் பிள்ளையான நீ உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்னவோ அதை மட்டுமே தொடர வேணும். உன் வெற்றிக்கு உன் தாயின் பங்கு அதிகமாகவே இருக்கும். உன் வெற்றிகளை விதி என்னும் கதவு மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை நிச்சயமாக திறக்கும். அதனால் நம்பிக்கையை மட்டும் எந்த தருணத்திலும் இழந்து விடாதே. நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில் உன் தாய் உன்னை இழுத்துக் கொள்வேன் தங்கமே. அதனால் மற்றவர்கள் உன்னை இழிவாக பேசுகிறார்களே என்று கவலை கொள்ளாதே. அது உன் வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. என்னால் நம்பிக்கையே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் நான்கு நாட்கள் பொறுத்திரு. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில் தான் உள்ளது. உன் உடலை உன் உழ உழைப்பே வலிமையாக்கும். உன் மனதை காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் எண்ணாதே. குறிப்பாக தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய மனதையும் பெரிதாக வலிமைப்படுத்தும்.
உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று எண்ணாதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று எண்ணிக்கோ. நேர்மறையான எண்ணங்களை சோதனைகளை விரட்டி அடிக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களில் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்கணும் குழந்தையே. இதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். வாழ்வில் தொடர் தோல்விகளும் வேத சோதனைகளும் வேதனைகளும் வரலாம். நம்பிக்கையோடு எதிர்த்து நில்லு. அதை நிச்சயமாக வெற்றிக்கட வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அது அமைந்துவிடும். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கும் சந்தோஷமான மனநிலையில் தூங்கு தங்கமே. தூங்கும்போது துக்கம், வேதனை, கஷ்டம், துயரம், நாளைய பிரச்சனை என்று எண்ணி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. வாராகி தாய் இன்று நிம்மதியாக தூங்கி எழ வேண்டும், நாளைய பொழுது நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தூங்கி எழு. நான் பார்த்துக் கொள்கிறேன். நடப்பது நிச்சயம் நடக்கத்தான் செய்யும். யாராலும் அதை மாற்ற முடியாது. ஆனால் நடப்பதை மகிழ்ச்சியோடு ரசித்து என்ன நடக்கின்றது என்பதை தொலைநோக்கு பார்வையுடன் கண்டு அந்த பிரச்சனையை சரி செய்து பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னிடம் வேண்டிக்கொள். இந்த வாராகி தாயின் அறிவுரைப்படி நடந்துக்கோ தங்கமே. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது பொறுமையோடு செய், நம்பிக்கையோடு செய், நிதானத்தோடு செய். தன்னம்பிக்கை உனக்கு வாழ்வில் உயர்த்தும் தங்கமே. உனக்கு சாதகமாக நிச்சயம் அனைத்தும் நடக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இந்த மாத இறுதிக்குள் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாக நடக்கும். இந்த வாராகி தாயின் வாக்கை கேட்டு விட்டாய் தானே, நம்பி விட்டாய் தானே, நிச்சயமாக நடக்கும் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.